ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணுறேன். நான் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸில் வந்து சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில எக்ஸாம்ஸ் வந்து இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணி ஒரு மாடல் டெஸ்ட்டாக கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி நோட்டிஃபிகேஷன் வச்சு டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்ததான் மைண்டில் வச்சு எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம் கால்ஃபர் ஆனிச்சுன்னா அதற்கு படிக்கிறது வேறு, இல்லை சும்மா இருக்கிற டைமில் வந்து படிக்கிறது வேறு. ஸோ வந்து எனக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து பாட்னி மேஜரு. டிஎன்பிஎஸ்சியில் கால்ஃபர் பண்ண இந்த கியூரேட்டர் எக்ஸாம், மியூசியம் டிபார்ட்மெண்ட்டுக்கு கியூரேட்டர் எக்ஸாம், சயின்டிஃபிக் போஸ்ட்டு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஃபாரன்சிக் சயின்ஸு, இந்த மாதிரி ஒரு 3 எக்ஸாம்ஸ் வந்து என்ன பண்ணாங்க, கால்ஃபர் பண்ணாங்க 2019 அந்த டைமில். சரிங்களா? 2019 டிஆர்பியில் எனக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இந்த எக்ஸாம்ஸ்னு சொல்லலாம். ப்ளஸ் வந்து நான் ஃபாரஸ்டர் எக்ஸாம்ஸ் வந்து நேஷ்னல் லெவலில், சரிங்களா, இந்திய லெவலில் எங்கே எக்ஸாம் சென்டர் போட்டாலும் நான் எழுதலாம்னு சொல்லிட்டு ஒரு சில எக்ஸாம்ஸ்க்கு எல்லாமே என்ன பண்ணேன், அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் இங்கிலீஷ் மேஜர்ஸ் மட்டும் இல்லை, மற்றபடி maths, physics, chemistry, history, economics இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. பாட்னி அண்ட் சுவாலஜி மேஜர்ஸ்க்கு வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சப்ஜெக்ட் ஆல்ரெடி நம்ம டீட்டெயில்டு வீடியோ போட்டிருக்கோம். டீட்டெயிலான வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். Botany, chemistry, zoology, physics, economics, history இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. மேக்ஸு, மைக்ரோபயாலஜி இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மேஜர்ஸ் எல்லாமே இருந்தீங்க அப்படின்னா, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதெல்லாமே இருக்குது. சரிங்களா? இந்த மேஜர்ஸ் எல்லாமே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். சிலபஸ் எல்லாமே யூஜி ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து பிஜி ஸ்டாண்டர்டில் கொடுத்துருப்பாங்க. சிலபஸ் வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா யூஜி சிலபஸ்லாம் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? அது சார் எக்ஸாம்ஸ் வந்து எப்படி இருக்கும், நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, நம்ம படிக்கிற தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு டிஆர்பிக்கும் அதே தான் படிக்கிறோம், டிஎன்பிஎஸ்சிக்கும் அதே தான். அதேமாதிரி ஜிகே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஜிகே நம்ம ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், நமக்கு வந்து தெரிஞ்சது தான். சயின்ஸ் ஸ்ட்ரீமாக இருக்கிறவங்களுக்கு ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி ஏதாவது அலையில் நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம், படிச்சிருப்போம். ஸோ அது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு வந்து பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு வந்து என்ன பண்ணுங்கள், படிங்க. ஈஸியாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். சக்ஸஸ் பண்ணால் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி போஸ்ட்டுக்கு போகிற மாதிரினாலும் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிவிட்டு டிஎன்பிஎஸ்சி டிஆர்பியில் வந்துச்சுன்னா கூட அந்த எக்ஸாம் என்ன பண்ணலாம், எழுதலாம். நான் வந்து 2019 பார்த்தீங்கன்னா ஃபாரன்சிக் சயின்ஸ் வந்து டிஆர்பிக்கு முன்னாடி எழுதிட்டேன். டிஆர்பி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் எழுதி எக்ஸாம்ஸ்க்கான ரிசல்ட்டை வந்து நான் வந்து ஜாபே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டேன். அதுக்கடுத்து 2021 தான் எனக்கு வந்து கால் லெட்ரு வருது. சிவி வந்து என்ன பண்ணுங்கள், ஆன்லைனில் அப்ளிகேஷன்லாம் அப்லோட் பண்ணுங்கள், உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. நான் ஆல்ரெடி போஸ்ட்டில் இருந்ததுனால அதை வந்து அப்ளை பண்ணலை, சரிங்களா? ஸோ இல்லாதவங்க யாராவது அப்ளை பண்ணிக்கிட்டோம், போஸ்டிங் இல்லாதவங்க பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நான் பண்ணலை. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கும் அந்த மாதிரியான சான்சஸ் வந்து வரலாம், சரிங்களா? அதனால் ஒரு சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஒரு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துருக்கிறது ஒரு மோட்டிவேஷனான ஒரு நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? இதை வந்து அந்த மாதிரி நினச்சிட்டு கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், படிங்க. நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னு மைண்டில் வச்சுட்டு படிங்க. சிலபஸ் கொஞ்சம் மாறும், சரிங்களா? அவ்வளோதான் வித்தியாசம். என்னென்னா இங்கே யூஜி ஸ்டாண்டர்ட், ஆனால் கொஷின் எல்லாமே பிஜி ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். மாடல் கொஷின் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பாட்னிக்கு நான் கொஞ்சம் நிறையாவே வச்சுருக்கேன், ஏன்னா என்னோடய மேஜர்ஸு. மற்ற சப்ஜெக்ட்டுக்கு நான் டவுன்லோட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கேன். அதை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் இந்த மாதிரி கேட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். ஸ்கேல் பே இதெல்லாமே சேம் தான். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து அதையும் நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம். 26ஆம் தேதி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. லாஸ்ட் டேட் வந்து 24/8, சரிங்களா? இன்னும் 20 டேஸ் இருக்குது. எக்ஸாம் டேட் அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா இங்கே 14ஆம் தேதி கொடுத்துருக்காங்க, 26/10, சரிங்களா? வந்து மேஜர்ஸ்க்கு வந்து 14/10லேருந்து 23/10 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மேஜர் சப்ஜெக்ட் வந்து ஆன்லைன் பேஸ்டு, சரிங்களா? இங்கே வந்து ஓஎம்ஆர் பேஸ்டு பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் ஜென்ரல் சயின்ஸும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் டீட்டெயில்டான ரிப்போர்ட் இதெல்லாமே பார்ப்போம். ஒரு கம்ப்ளீட் ஸ்டடி பிளான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்த்துங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனுக்காக பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் தான். நான் பிஜிடிஆர்பி தான் எழுதணும்னு நினச்சிங்கனாலும் சரி, இது ஒரு மாடல் எக்ஸாமாக நினச்சி வந்து என்ன பண்ணுங்கள், எழுதுங்க. கவர்மெண்ட்டு நமக்காக வைக்கக்கூடிய ஒரு மாடல் எக்ஸாம். நம்ம ஒரு சென்டருக்கு போனோம்னு வச்சிங்களேன், நம்ம சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கொஷின்ஸ் வந்து எந்தளவுக்கு வரும்னு சொல்லிட்டு தெரியாது, சரிங்களா? அதனால் ஒரு கவர்மெண்ட்டு நமக்காக வைக்கக்கூடிய ஒரு மாடல் எக்ஸாமாக இதை வந்து நினச்சிங்க. அதுக்கேற்ற மாதிரி ஃபோர்ஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், படிங்க. கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மந்த் இருக்குது. ஸோ பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணுற இந்த இன்பிட்வீனை நீங்கள் வந்து டிஆர்பிக்காக டிஎன்பிஎஸ்சிக்கும் வந்து என்ன பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். நான் சிலபஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டு சான்சஸாக இருக்கும். ஸோ சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணணுன்னாலும் இதை வந்து எது இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணாத மாதிரி இருக்குமோ இந்த இன்பிட்வீனில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.